ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். காலையில் எழுந்த உடனேயோ அல்லது குளித்து விட்ட உடனேயோ அல்லது உங்கள் பூஜை அறையில் அமர்ந்து எப்பொழுது விளக்கு ஏற்றுறாங்களோ அந்த ஒரு நேரத்திலேயாவது இந்த ஒரு மந்திரத்தை வந்து கூறுங்க. இந்த மகாலட்சுமிக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறுவதனால பணமானது உங்களுக்கு 10 திசையிலிருந்து எங்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வந்து வரும். நீங்கள் கை நழுவி சென்ற பணமும் இதனால் திரும்ப கிடைப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதுக்கு நீங்கள் உங்களோட தெய்வத்தை, அதாவது மகாலட்சுமி தெய்வத்தை முழு மனதுடன் நினைத்து கொண்டு இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணிட்டு வரணும். இது பரிகாரம் கூட கிடையாது, மந்திரம்தான். இந்த ஒரு மந்திரத்தை கூறுறதுனால எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கடன் தொல்லை உங்களுக்கு இருந்தாலும் அந்த கடன் தொல்லை தீர்வதற்கும் இந்த ஒரு மந்திரமானது ஒரு பாசிட்டிவாக இருக்குமா. இதுக்கு நீங்கள் உங்கள் மனதை தைரியமாக வச்சுக்கணுமா. இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறுனா மட்டும் நமக்கு பணம் வந்து வந்துருமா அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனதில் ஒரு எண்ணம் வந்துடுச்சு அப்படின்னாலே உங்களுக்கு பணம் வந்து வராது. இந்த ஒரு மந்திரத்தை கூறினாலும் அதில் வந்து பலன் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் மகா பெரியவா கூறியிருக்கிறார். எனவே நீங்கள் தவறாமல் இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது முழு நம்பிக்கையுடன் மகாலட்சுமி தெய்வத்தை மனது முழுவதும் நினைத்து கொண்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வாங்க. இதனால் மிகப்பெரிய அளவிற்கு நன்மைகள் நடப்பதற்கு அதிக அளவில் வாய்ப்புகள் வந்து இருக்குது. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் காஞ்சி மகான் மகா பெரியவா கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமையிலும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நமக்கு எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு எதிரிகள் இருந்தாலும் அவர்கள் அழிவதற்கு நீங்கள் இந்த மந்திரத்தை மட்டும் கூறிட்டு வந்தாலே போதும். ஒன்று குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை கூறணும், அல்ல இல்லைன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்து விட்டு சுத்தபத்தமாக இருந்து இந்த மந்திரத்தை கூறி வந்தீர்கள் என்றால் மிகவும் நல்லது. பிரம்ம முகூர்த்த வேளையில் உங்களுடைய வீட்டில் விளக்கு ஏற்றிக்கோங்க. விளக்கு ஏற்றிட்டு இந்த மந்திரத்தை மட்டும் கூறி பாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு நன்மைகள் நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்குது. இதை நீங்களும் பண்ணுங்கள். உங்கள் உறவினர், நண்பர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். அந்த ஒரு மந்திரம் இதுதான். ஸ்ரீ லட்சுமி நாராயணாய நமக, ஸ்ரீ லட்சுமி நாராயணாய நமக, ஸ்ரீ லட்சுமி நாராயணாய நமக. இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் கூறி பாருங்கள். கண்டிப்பாக பணமானது உங்களுக்கு எந்த திசையிலிருந்து வருகிறது என்று தெரியாது. இருந்தாலும் உங்களுக்கு போதுமான பணமானது கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய மடத்தில் வைத்து அவருடைய பக்தருக்கு அறிவுறுத்தின ஒரு எளிய பரிகாரம். நீங்களும் செய்து வாழ்க்கையில் பயன்பெறுங்கள். தெரிந்த நபர்களுக்கும் இதனை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.